முதல் முறையாக வானில் பரிந்த மாற்றுத்திறனாளி மாணவர்கள் ஐடி நிறுவனங்களை பார்வையிட உள்ளனர் திருச்சி பாரதிதாசன் மற்றும் முடியாதவர்களுக்கான கல்லூரியில் இருந்து பயிலும் மாணவர்களை திருச்சியில் இருந்து சென்னைக்கு விமானம் மூலம் அழைத்து வந்தனர் சென்னை விமான நிலையத்தில் அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது சென்னையில் இயங்கும் பிரபல ஐடி நிறுவனமான நிறுவனத்தில் தலைமை அலுவலகத்தை சுற்றி பார்த்தனர் அது மட்டுமின்றி ஐடி நிறுவனத்தில் மேற்கொள்ளப்படும் பணிகள் பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் ஆகியவற்றையும் பார்வையிட உள்ளனர் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாணவர்கள் விமானத்தில் பயணிக்கும் பொழுது புதுவித அனுபவமாக இருந்தது என்றும் முதலில் பயத்துடனும் அதன் பிறகு உற்சாகமாகவும் இருந்ததாக தெரிவித்தனர் அது மட்டுமின்றி காது கேளாதோர் வாய் பேசாதோர் ஐடி தொழில்நுட்பத்தை கற்றுக்கொண்டு அதில் பணிபுரிய முடியும் என்றும் தனியார் ஐடி நிறுவனம் அந்த கல்லூரியில் இருந்து மாணவர்களை பணியில் அமர்த்த இருப்பதாகவும் தெரிவித்தனர் இதுகுறித்து பேராசிரியர் தெரிவித்த பொழுது இதுபோன்ற மாற்றுத்திறனாளிகளை ஊக்குவிக்கும் விதமாக பெரிய நிறுவனங்கள் தொடர்ந்து செயல்படுவதன் மூலம் அவர்களுக்கு உற்சாகம் அளிப்பதுடன் வாழ்க்கையில் தன்னம்பிக்கை பெருகும் எனவும் சாதாரணமாக ஆங்கில வழியில் கல்வி கற்று ஐடி துறையில் பணிபுரியும் மாணவர்களை சிரமப்படும் நிலையில் ஆங்கிலத்தை எளிதாக கற்றுக்கொண்டு ஐடி துறையில் பணிபுரிந்து அவர்களின் வாழ்க்கை தரம் மேம்படும் அளவிற்கு மாணவர்கள் உற்சாகமாக இருப்பதாக அவர் தெரிவித்தார் இவங்கெல்லாம் வந்து பாரதாசன் யூனிவர்சிட்டியிலிருந்து திருச்சியிலிருந்து வந்திருக்காங்க செவி மற்றும் பேச்சுத்திறன் குறைபாடு இருக்கிற பசங்க வந்து வந்திருக்காங்க இவங்கெல்லாம் வந்து பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்காங்க ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கே நான் என்னோட பேர் வந்து பிரகாஷ் பழனி ஃபவுண்டர் சிட்டி ஆஃப் பிஸ்னஸ் கோர்ஸ் எனக்கே வந்து ஒரு சர்பிரைசிங்காக தான் இருந்தது இவங்களால் வந்து கம்ப்யூட்டர்ஸில் வந்து படிக்க முடியும் அப்படின்றது அப்படி இருக்கும்போது நான் வந்து நாங்கள் இதுக்காக இது வந்து ஆர்கனைஸ் பண்ணணும் இது வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும்ன்றது ரெண்டு டூ டிஃப்ரெண்ட் குரூப்புக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் ஒன்று வந்து இவங்களுக்கு வந்து அந்த அவேர்னஸ் வரணும் அப்படின்றதுனால ஏன்னா இவங்க வந்து படிக்கிறாங்க படிச்சுட்டு இவங்களால் ஐடி துறைக்குள்ளே வர முடியும்னா ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கு அந்த சேலஞ்சை வந்து எப்படி பிரேக் பண்ணி அவங்க மேலே வர மாறணும் அது அதுக்கான ஒரு இன்ஸ்பிரேஷன் கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நம்ம வந்து இங்கே நாங்கள் வந்து இது வந்து அவங்களுக்கான இன்ஸ்பிரேஷன் அவங்க வந்து என்னதான் இருந்தாலும் இந்த பார்க்கணுன்ற இது பார்த்தாங்கன்னா அவங்களால எங்கள் கம்பெனி வந்து ஒரு மிஸ் பண்ணாங்கன்னா அவங்களால அவங்களுடைய இன்டர்னல் லிமிட்ஸை தாண்டி வர முடியும் அப்படின்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அது இல்லாமல் ரெண்டாவது குரூப்புக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் கிரியேட் பண்ணணும்னு நினச்சேன் ஏன்னா இப்போ என்ன மாதிரி ஐடி கம்பெனிஸ் ரன் பண்ணுறவங்க நிறைய பேருக்கு வந்து ஆட்கள் தேவை அந்த மாதிரி ஆட்கள் தேவை என்றும் இவங்க மாதிரி பீப்புளையும் வந்து கன்சிடர் பண்ணாங்கன்னா இவங்களால கண்டிப்பா பண்ண முடியும் எங்களோட டீம்லே ஒர்க் இருக்காங்க அவங்கதான் வந்து இவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க இவங்களும் இல்லாம எல்லா வேற மாதிரி பிசிக்கலி சேலஞ்ச் இருந்தாலும் அவங்களையும் வந்து மற்றவங்க வந்து ஆண்டல் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ண இங்க வந்து ஒரு சமமான நிலையை கொண்டு வர முடியும் நாங்கள் வந்து திரமா நம்புறோம் அதனால

சிங்கிள் பேரண்ட் இருக்கவங்க கூலி வேலை செய்கிறவங்க பசங்க ஏன்னா நான் வந்து அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் வந்து வந்தேன்றதுனால கம்பெனி ஸ்டார்ட் பண்ணும்போது அதை வந்து நாங்கள் இப்போ ஒரு சிக்ஸ் இயர்ஸ்ல ஒரு டூ ஹண்ட்ரட் வந்து வேலை வாய்ப்பு கொடுத்து அவங்க வந்து எங்க கம்பில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த டூ ஹண்ட்ரட் பீப்புள் ஃபைவ் இயர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப லாங்காகப்பட்டது அதை வந்து எப்படி ஃபாஸ்டரா வந்து நிறைய பேர் கொடுக்க முடியும்னு யோசிக்கும் தான் வந்து அகாடமி ஒன்று லான்ச் பண்ணணும் அகாடமி வந்து ஒரு ஹண்ட்ரட் பீப்புள் ஒரு வருஷத்துக்கு ஹண்ட்ரட் பீப்பிள் நம்மளால மார்க்கெட்டுக்கு வந்து ஜாப் ரெடி ஆக்கி அனுப்ப முடியுமான்றதுனால அப்படி ஆரம்பித்தோம் அப்படி ஆரம்பிக்கும் போது எங்க டீம் அனிதான வந்து இந்த காலேஜ் வந்து வந்தவங்க வந்து அவங்க வந்து கேட்டாங்க இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பண்ணலாமா அப்படின்ட்டு அப்போ வந்து இவங்க டேரக்டர்ஸ் ரீச் பண்ணோம் ரீச் சொல்லி கேட்டபோது நீங்க எங்க கிட்டே வந்து எங்க காலேஜ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படிதான் வந்து இது வந்து ஸ்டார்ட் ஆச்சு இப்போ கடந்த ஒரு நாலஞ்சு வாரம் நாலஞ்சு மாசமா வந்து நம்ம அனிதா வந்து அங்கே போய் ட்ரெயின் பண்ண ட்ரெயின் அனிதா விஷ்ணு ட்ரெயினிங் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க ஸோ இதுதான் வந்து வேலை வாய்ப்பும் வந்து கொடுக்குறோம் ஏன்னா இப்போ அனிதா கொடுத்தா மாதிரி அவங்க ஒரு ப்ரூவ் பண்ணிருக்காங்க இப்போ அவங்களால பண்ண முடியும் அதனால இதுலேயே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறவங்க இதில் உண்மையிலேயே இந்த லிமிட்டை தாண்டி யாரும் வெளியே வராங்களோ அவங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறதுக்கு வந்து தயாராக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் என்னுடைய நெட்ஒர்க்கில் என்னுடைய ஃபவுண்டர்ஸ் நெட்ஒர்க்கில் வந்து நான் ரீச் அவுட் பண்ணிட்டு தான் இருக்கேன் ரீச் பண்ணி அவங்களையும் கேட்டுக்கிட்டு இருக்கேன் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு Prakash Parini, founder and CEO of Business Growth Solutions.